பொதுச் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சென்னை சென்றார் நாங்கள் எல்லாருமே இருக்கக்கூடிய பொள்ளா ஜெயராமண்ண மாவட்ட செயலாளர்கள் ஆரம்பிப்பார்கள் அனுராமன் உட்பட எங்களது வெற்றி வேட்பாளர் ராமர் உட்பட கோபர் இங்கே பணியிடம் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதே போல இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இரண்டு நாட்களாக கொலை பெய்து கொண்டிருக்கிறது இருந்தாலும் கூட இன்னும் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையெல்லாம் கடந்த முறை ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரை நாங்கள் சந்தித்து குறிப்பாக குடிநீர் பிரச்சனை மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை விதமாக பேசினோம் கோவை மாவட்டத்தில் அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் தலைமையில் எடப்பாடியார் முதலமைச்சராக பொழுது அந்த திட்டங்கள் தான் எந்த திட்டங்களுமே இதுவரை பயன்படுத்த குடியிருப்பு திட்டங்கள் கூட மூன்றாம் குட்டு திட்டத்தை அப்பொழுது நாம் கொண்டு வந்தோம் அமைச்சராக இருக்கும்போது அந்த எடப்பாடியார்கள் நிதியுதவி கொண்டு வந்தோம் அந்த திட்டங்களை கூட வேகமாக முடுக்கிவிட்டு விநியோகம் தண்ணீர் விநியோகம் சீரான முறையில் சீர்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் இதுவரையிலும் அதை செய்யல செய்ய வேண்டும் அதே போல் எந்த நிகழ்ச்சியும் அதிகமாக நடத்த முடியவில்லை ஏனென்றால் தேர்தல் விதி இருக்கிறது அதனால் உங்களை சந்திக்க முடியல பல ஊடகங்கள் ஒரு தவறான செய்திகளை இன்னும் திமுக மற்றும் பல்வேறு கட்சிகள் நம்முடைய ஐடிவி சொல்றத நிறைய பரப்பிட்டே இருக்கிறீங்க இப்போ வந்து நிறைய நண்பர்கள் ஃபோனில் பற்றி பேசினாங்க நான் அதை பற்றி பேச வரும் இன்னைக்கு அதாவது டெய்லியும் குறிப்பாக தினமலர் பத்திரிக்கை உங்களுக்கு நான் புது முன்னாடியே சொல்லியிருக்கேன் நாங்கள்லாம் ஒரு மதிக்கக்கூடிய பத்திரிகையாக இருந்துக்கிறது இன்றைக்கும் அந்த நிர்வாகம் அவங்கள பற்றி இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல நாங்கள்லாம் இதுவரை ஆனால் சமீப காலமாக தேர்தலுக்கு முன்னாடி இருந்து ஒரு கட்சியை சேர்ந்து மட்டுமல்ல எங்களை வந்து டெய்லி டேமேஜ் பண்ணுறதே ஒரு பொழுதுபோக்காக வச்சுருக்காங்க இன்றைக்கு எங்களுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அதுக்கு பின்னால் நாங்கள் தலைவராக எடப்பாடியார் ஏனென்றால் இன்றைக்கு இந்த கட்சியை இந்த ஆட்சியை காப்பாற்றியவர் எடப்பாடியார் புரட்சி தலைவி அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியை உயிரை கொடுத்து அம்நாதி ஆட்சி கொண்டு வந்தார் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் முழுமையாக பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற செய்து அதற்கு பின்னால் பல்வேறு சோதனைகள் வரும்பொழுது இந்த ஆட்சியை மீட்டெடுத்து இந்த கட்சியை மீட்டெடுத்து இரட்டலக்க சிறப்பான முறையிலே எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் நாலு வருடங்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினார்கள் பல்வேறு திட்டங்கள் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் அம்மாவுடைய ஆட்சியை அந்த எடப்பாடியார் நிதியுதவி கொண்டு வந்த திட்டங்கள் தான் இதுவரை திமுக ஆட்சியில் எதுவுமே செய்ய வருஷம் முடிஞ்சிருச்சு அது சிறப்பான ஆட்சி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிற்குரிய அத்தனை மக்களும் முழுமையாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் அதே நாடாளுமன்ற தேர்தலும் கூட அந்த கண்டிப்பாக வெளிப்பாடு இருக்கும் மிகப்பெரிய வெற்றியை அண்ணா திமுக அண்ணன் எடப்பாடியார் தலைமையான கூட்டணி வெற்றி இன்னைக்கு நாங்க வந்து எடப்பாடியின் முதலமைச்சர் இருக்கும் நாங்கள் அமைச்சராக இருக்கும் போதும் பத்திரிகை எங்களை பத்தியே சுற்றி எழுதிட்டு இருந்தீங்க நீங்கள் நாங்கள் எதிர்கட்சி ஆனதுக்கு பிறந்த ஒரு சிலர் ஒரு சிலரோட அஜெண்டாவை எழுதுறீங்க நாங்கள் வந்து ரெண்டு மாதமாக கடுமையான தேர்தல் வேலை பார்த்தோம் அதிகமாக முறக்கம் கிடையாது கடுமையான வேலை இப்போ தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் தேர்தல் நடக்குது ஒரு கேப்பில் எங்களுக்கு விதிமுறை இருக்கு வேண்டி கண்ணீர் பணி திறக்கிறோம் மீதியெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போகிறோம் தொகுதிக்குள்ள சில போறோம் போகிறோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எங்களை எடுத்துகிட்டு எங்களுக்குள்ள பிளவு அதுக்கு தேவையில்லாமல் திமுக இன்றைக்கி பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலே ஏழாவது கட்சி இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி இன்னைக்கு எடப்பாடிய தலைமையில் இன்றைக்கி அற்புதமான வீரநடை போட்டுக் கொண்டு ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட அற்புதமான கட்சி ஆகவே இதில் எந்த குழப்பமும் கிடையாது எந்த இதுவும் கிடையாது இன்னைக்கு பாத்தீங்கன்னா யார் யார் குழப்பம் பண்ணாங்களோ அவங்கள வெளியே போகிறோம் ஆகவே இன்னைக்கு சிறப்பான முறையில் எடப்பாடிய தலைமையில் இருக்குது இது வந்து ரிசல்ட் வந்த எப்பவுமே அளவுக்கு எந்த முடிவு எடுத்தாலும் எங்களால் கலந்துதான் முடிவு எடுப்பார் வந்து ஒரு ஒரு பிம்பத்தை ஒரு சில கட்சிகள் தூண்டி விட்டு உருவாக்க பாக்குறாங்க ஒரு பிரச்சனை உருவாங்க நடக்காது கண்டிப்பாக இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் இரநூறு தொகுதிக்கும் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார் கண்டிப்பாக எங்களுடைய பணி அது எடப்பாடி முதலமைச்சர் வரணும் அதுக்கு முழுமையாக எங்களுடைய பணியெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக அதிகமான தொகுதிகளை இந்த நாடாளுமன்றத்திலே முழுமையாக முழுமையாக இக்கோவை அதே போல பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு நீலகிரி போன்ற தொகுதிகளாக வெற்றி பெறுவோம் நாற்பது தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி தலைமையில் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார்

இந்த பிரச்சனை வந்து இதை கிளப்பின்றது யாருன்னு தான் தயவு செஞ்சு இந்த அப்படி ஒன்று இல்லை அற்புதமாக எடப்பாடியார் தலைமையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சாரு இன்னைக்கு சிறப்பாக அந்த எடப்பாடியாரோட பிரச்சாரம் போல எந்த தலைவரும் பிரச்சாரம் பண்ணல இன்னைக்கு அவ்வளவு மக்கள் வந்து எடப்பாடியாரோட பிரச்சாரத்தை ஏத்துட்டாங்க அவ்வளவு கூட்டம் இன்னைக்கு இன்னைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அஇஅதிமுக தலைமையில் எடப்பாடிய தலைமை வெற்றி பெற போகிறோம் ஆகவே இதில் வந்து வெற்றியிடம் போட்டிருக்கிறோம் இன்னைக்கு வெற்றி நிலை எடப்பாடி தலைமையில் போட்டுக்கிறோம் இதுல மற்ற கேள்விக்கு இடமில்ல இந்த கேள்வி கேட்கறது யாரு இந்த பிரச்சனை கிளம்புறது யாரு ஆகவே இதெல்லாம் இதுக்கெல்லாம் முடிவு தேர்தல் வெற்றி எடப்பாடி தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் இதெல்லாம் பதிலாக இருக்கும் ஆனால் வந்து இந்த பிரச்சனையை பத்திரிக்கையில் தான் எங்களுக்கு எங்களுக்குள்ளெல்லாம் பிரச்சனை எல்லாம் தேர்தல் வேலை பார்த்து எல்லாம் அமைதியாக இருக்கிறோம் இப்போ வேலைகள் கொஞ்சம் குறைவா இருக்கிறங்காட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறோம் இன்னைக்கு மந்திரிக்கு போகிறோம் கட்சிக்கார வீட்டுக்கு போறோம் கோயில் நிறைய கோயில் விசேஷங்கள் நடந்துட்டு இருக்குது அந்த கோயில்கெல்லாம் சென்று போயிட்டு இப்படி ஒரு போயிட்டு இருக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை வந்து ஒரு சில ஊடகங்கள் பாத்தீங்கன்னா இதை அப்படியே கிளப்பி இந்த வாட்ஸ்அப்ல போடுறது குட்களில் போடுறது அப்படியே ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க இதுக்கு வேற பாத்தீங்கன்னா ஆமா அதே போல இன்னைக்கு திமுக இன்னும் மற்ற கட்சிகள் தூக்கத்தில் போடுறாங்க எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு அதெல்லாம் போடுறதே இல்லை இது திருப்பி திருப்பி சுத்தி சுத்தி திமுக பேர சொன்னா எடப்பாடியார் பேர சொன்னா தான் நேத்தி பத்திரிக்கை பேப்பரே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து படிப்பாங்கறங்க எழுதுறாங்க அப்படிதான் நீங்க எங்களோட பொதுச்சியார் சொன்னாரு பேசி திரும்போர் தம்பி நம்மள சொன்னாதான் நம்ம எழுதினா தான் அவங்களுக்கு என்ன பத்திரிக்கை விக்கும்போது எதாவது எழுதுறாங்க சொல்லிட்டு போனாரு கண்டிப்பாக திமுக பொறுத்த அளவுக்கு எடப்பாளையர் தலைமையில வெற்றி அடை போடுகிறது இருபத்தி ஆறுல எடப்பாளையர் தலைமையில இருநூத்தாறு வரைக்கும் இருபத்தி ஆறு வருங்கிற அண்ணன் இருபத்தாறு மட்டுமில்ல எப்ப தட்டமாக தேர்ந்தெடுத்தாலும் கண்டிப்பா எடப்பாளையர் தலைமையில மிக பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அடையும் அப்பொழுது கோவை மாவட்டத்துக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் கோவை மாவட்டத்தில் எதுவுமே நடக்கல மீண்டும் விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் நன்றி வணக்கம்